ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று நடிகர் Anthony Hopkins The Girl from Petrovka என்ற திரைப்படத்தில் நடிக்க தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தார். இந்த திரைப்படம் ஜார்ஜ் ஃபைஃபர் எழுதிய புத்தகத்தை தழுவி எடுக்கப்பட்டது. அவரது கதாபாத்திரத்தில் எப்பொழுதும் ஆழமாக மூழ்கி நடிக்கும் Anthony Hopkins The Girl from Petrovka அசல் புத்தகத்தை படிக்க விரும்பினார். லண்டனில் உள்ள எல்லா புத்தக கடைகளிலும் ஒரு நாள் முழுக்க தேடியும் அந்த புத்தகத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. எல்லா கடைகளிலும் புத்தகம் அச்சிடப்படாமல் போய்விட்டது. பிரதிகள் எதுவும் இப்பொழுது கையிருப்பு இல்லை என்ற பதிலே வந்தது. அவர் எல்லா நூலகங்களுக்கும் சென்று தேடினார். ஆனால் எங்கும் அந்த புத்தகத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏமாற்றத்துடன் புத்தகத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியை கைவிட்டு மின்சார ரயிலில் வீட்டிற்கு திரும்பினார். ரயில் பயணத்தின் போது ஆந்தனி ஹாப்கின்ஸ் ஒரு பயணி ஒரு புத்தகத்தை இருக்கையில் மறந்துவிட்டு வெளியேறுவதை கவனித்தார். ஒரு ஆர்வத்தில் அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தார். பார்த்தவர் ஆச்சரியத்தில் உறைந்து போனார். அது அவர் நாள் முழுக்க தேடிய The Girl from Petrovka என்னும் புத்தகம். பல மாதங்களுக்கு பிறகு அந்த திரைப்பட படப்பிடிப்பு முடிந்த பின் ஒரு நாள் ஆந்தனி ஹாப்கின்ஸ் அந்த புத்தகத்தை எழுதிய ஜார்ஜ் ஃபீஃபரை சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது அந்த புத்தகத்தை அவர் எப்படி கண்டுபிடித்தார் என்ற ஆச்சரியமான கதையை கூறினார். இதை கேட்ட ஜார்ஜ் ஃபைஃபர் திகைத்து போனார். அந்த புத்தகத்தின் தன்னுடைய தனிப்பட்ட பிரதியை ஒரு நண்பருக்கு படிக்க இரவல் கொடுத்ததாகவும் அந்த நண்பர் அதை மின்சார ரயிலில் தொலைத்து விட்டதாகவும் அதே புத்தகம் தான் ஆந்தனி ஹாப்கின்ஸ்க்கு கிடைத்ததாகவும் விளக்கினார். கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத இந்த தற்செயல் நிகழ்வு இருவரையும் மிக பெரும் வியப்பில் ஆழ்த்தியது. நீங்கள் தேடும் ஒன்று உங்களை தேடிக் கொண்டிருக்கிறது. What you seek is seeking you. பிரபஞ்சம் அனுப்பிய இந்த செய்தி உங்களுக்கு கிடைத்தால் தேடல் என்று கமெண்ட் செய்து இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.